ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த பன்னிரண்டு ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. பயங்கரமான ஒரு திறமையான குணம் தனுசு ராசியில இருக்கும் தெரியுங்களா? பொதுவா தனுசு ராசிக்காரங்க பாருங்க, பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும் தனுசு ராசிக்கிட்ட. எப்படி பொறுமையான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான டேலண்டான குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா உண்டு. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்காதீங்க, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே பாருங்க தனுசு கிட்ட பயங்கரமா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு பயங்கரமா இருக்கும் தனுசு ராசி. எப்படி பேசுனா எப்படி சாதிக்கலாம், எதுலையுமே ஒரு பொறுமையான ஒரு விஷயத்தை அழகா எடுத்து கொண்டு போறது ஒரே ராசி தான் தனுசு ராசி தாங்க. பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, எதுலையுமே பொறுமையா இருப்பாங்க. நீ இப்படி பேசியா பேசியா பேசிட்டு எவ்வளவு நேரம் போவ, அப் அதனாலதான் இவங்களுக்கு எதுலையுமே ஒரு அமைதியான குணம், நல்ல பேர் இருக்கும் பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற சுக்கிரன் அள்ளி கொடுக்கும்.
அள்ளி கொடுக்கணுங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே நெத்தி அடி அடிங்க. எது வந்தாலும் உங்களால முடியுங்கிற நம்பிக்கைக்கு வாங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இறைவன் உங்கள் பக்கம் நின்னு பேசுவார். இப்ப ஆல்ரெடி குரு பாக்குறாரு, அப்ப ஏன் பயப்படணும்? ஆல்ரெடி குரு பாக்குறாரு, இப்ப சூரியன் சேர்ந்து பாக்குறாரு, அப்புறம் ஏன் நீங்க பயப்படுறீங்க? எதுலையுமே பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்தது வேற, இனிமே வாழ போற விஷயம் வேற. அப்பதை நோக்கி போங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், எப்படி அடிக்கணும், துணிஞ்சு அடிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறலாம். தனுஷை பொறுத்தவரை இனிமேல் இந்த கோழைங்கிற பேர் இருக்கக்கூடாது, வீரன்கிற பேர் இருக்கணும். உங்க அறிவால் ஒவ்வொருத்தரையும் லாக் பண்ணணும். இதை இப்படிதான் செய்யணும், இந்த காரியத்தை பண்ணா இப்படி செய்யணுங்கிற மைண்டை மட்டும் யோசிங்க. கரெக்டா தனியா நல்லா யோசிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். ஏன் நம்ம இப்படி சொல்றோம்னா, உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்துச்சு. ஒரு வருஷமாக சொல்றேங்க, ஒரு வருஷமாக குடும்பத்துல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஒண்ணு, பூர்வீக சொத்துல பிரச்சனை ரெண்டு, அடுத்து கடன் பிரச்சனை மூணு, எதிரி பிரச்சனை மூணு, நண்பர்கள் எதிரியா மாறினா, திருமணம் பேசி பேசி தள்ளி போணுச்சு, திருமணம் நடக்கல, கூட்டாளிட்ட பிரச்சனை, பொருளாதார வருமானத்தை ரொம்ப சிரமப்பட்டேன், எனக்கு கடன் அதிகமா இருக்கு, தலைக்கு மேல கடன் இருக்கு, படிக்கக்கூடிய படிப்பு கல்வி எல்லாமே இந்த ஒரு வருஷம் நீ போட்டு புழிஞ்சு விட்டாரு, நல்ல வேலை பார்க்க முடியல, வேலையில பத்து கம்பெனி மாறிட்டேன். எப்படி பத்து கம்பெனி மாறிட்டேன், வேலையும் கிடைக்கல, வருமானம் சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், வாழ்க்கையில இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இருக்குமா இல்லையா, இதுக்கு நம்ம என்ன செய்யணும், இப்படிதான் உங்க மைண்ட் தாட்டு போயிட்டு இருக்கும். யாரு? தனுசு ராசிக்காரங்க. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அரசாங்க வேலைக்கான எழுதி எக்ஸாம் எழுதியாச்சு, ஆனா ரிசல்ட் வரல, வண்டி வாகனத்தை நிறைய ரிப்பேர், வண்டி வாகன செலவு, விரைய செலவு, குடும்பத்துல விரைய செலவு, இது மாதிரி நிறைய பார்த்தது யாருன்னா தனுசு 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 தனுசு. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில பாருங்க, நமக்கு தனுசு ராசி நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அதனால சொல்றேன், இனிமேல் வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். வெற்றி பெறணும், வெற்றியை தேடி நீங்க போகணும். இதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும். ஏன்னா திருமணமும் நிறைய பேருக்கு தடைப்பட்டுச்சு, குழந்தையும் தடைப்பட்டுச்சு. இனிமேதான் லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்க பிரச்சனை குறைய போகுது. முதல் பலன் சுக்கிரனை யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய சுக்கிரனுங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பால, வண்டி வாகனம், பொன் பொருள் நகை எல்லாமே சுக்கிரன் தான். சுக்கிரதசை வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா சொல்லுவாங்களா ஒரு பழமொழி, உனக்கு என்னப்பா சுக்கிரதசை வந்து கூரையை பிச்சு கொட்டுது பாப்பாங்க. வந்தவன அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன் தாங்க. பெருங்கொண்ட பணது குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவானுங்க, உல்லாச பயணம் சுக்கிரனுங்க, கலைத்துறை எல்லாமே சுக்கிரனுங்க, அந்த பியூட்டி பார்லர் சுக்கிரங்க, உணவு சம்மந்தம் பேக்கரி வச்சாலும் சுக்கிரனுங்க, ரெடிமேட் கடை சம்மந்தம் வச்சாலும் சுக்கிரனுங்க. எதெல்லாம் அழகான பொருள் இருக்கோ, பெரிய பெரிய stationery, fancy store, department store எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க.
அவ்வளவு ஒரு முக்கியமான கிரகங்க. லைஃப்ல கண்டிப்பா சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கணும். திருமணம் நடக்கணும்னா நம்முடைய இந்த அணுக்களுக்கு அதிபதி சுக்கிரன் தாங்க. இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டுறது சு சுக்கிரனுங்க. மனைவியை காட்டுறது சுக்கிரனுங்க. இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிரன் வராரு. இப்ப எப்படி இருக்கணும் ஜாதகத்துல நல்லா பாருங்க. நீங்க தனுசு ராசியா இருப்பீங்க, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தரா நட்சத்திரம் ஒன்னா பதம் பிறந்திருப்பீங்க. ஆனா தசாபுத்தி ஒரே தசாபுத்தி இருக்காது. ஒரே லக்கணத்துல யாருமே பிறக்கவும் முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார். உங்க லக்கணத்துல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த இந்த காரியம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியா வரும், இதுல இறங்குங்க, இதுல இறங்காதீங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதக லக்கணத்தை வச்சும் சொல்ல முடியும். தயவு செய்து ஒரு பொது பலனா கொண்டு வைங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கு, அதுக்குள்ள தசாபுத்தி இப்ப நடக்கணும்னு பார்த்துட்டு பலனுங்க. கரெக்டா அந்த பலன் உங்களுக்கு மாறாது. ஏன்னா நீங்க பொது பலனே கரெக்டா இருக்கு. நீங்க நிறைய பேர் கால் பண்ணி சொல்றதை நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருந்துச்சு அப்படின்னு. இனிமே பாருங்க எல்லாமே மாறுது. முதல் வேலை என்ன சொல்லலாம், முதல் பலன் என்ன சொல்லலாம்? வேலை எத்தனை பேருக்கு போனுச்சு, எத்தனை பேருக்கு கடன் இருக்கு? கடன் நிவர்த்தி ஃபர்ஸ்ட். எப்படி கடன் நிவர்த்தி ஃபர்ஸ்ட். உடம்பு ஆரோக்கியம் சூப்பர். ரெண்டாவது வேலை நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, எதிர்பார்த்த ப்ரொமோஷனான வேலை. ஏன்னா ஆறாம் இடத்த சுக்கிரன் சொந்த வீட்டுல போய் உட்காந்துருக்காரு, கவலையே படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டை நல்லா பாருங்க. நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதெல்லாமே சுக்கிர பகவான். எதிரியை வெல்லக்கூடிய திறமை எல்லாமே சுக்கிர பகவான். அடுத்து லாபம் பாருங்க, உங்களுக்கு பாதி அவர் நல்லவர், பாதி கெட்டவராக வராரு பாருங்க. அடுத்து லாபம் பதினொன்னு, நம்முடைய ஆசைகள், கலை, பெருங்கொண்ட பணம், கல்வி, மேல் படிப்பு, டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றுறதே பதினோராம் இடம் தான். அதுக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான் தான். அப்ப எங்கே போயிருக்காரு? சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்காரா? அப்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? ஜாத லக்கணத்துல இருந்து எத்தனாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரோ இப்ப எல்லாமே நடக்க போகுது வாழ்க்கையில். அதான் சொல்லல, எதிரி இருக்க மாட்டான், பகை இருக்க மாட்டான், கடன் இருக்காது, பகை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வேலை கிடைக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்கறது வேற வெளியே வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போவாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்கு, எழுதியே கொடுத்துடலாம். படிப்புக்குள்ளே நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி போவீங்க, ப்ரொமோஷன் வரும், தேடி வரும், தேடி ப்ரொமோஷன் வரும். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரொமோஷன் வாங்கிட்டேன், எனக்கு ப்ரொமோஷன் இல்லைங்க, இப்ப கிடைக்குமா கிடைக்காது, இப்ப கிடைக்கும் கொடுப்பாரு பாருங்க ப்ரொமோஷன். பெரிய அளவு கொண்டு போயிருவாரு ப்ரொமோஷன். வேலை உத்தியோகத்துல கடன் பகை இருக்காது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவா பாருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். கவலைப்படாம பயணிங்க, உங்களால முடியும். ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் என்ன இருக்கும்? படிப்பு கல்வியில எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க? எழுதுனீங்களா? வேலை வாங்கிட்டீங்களா? வாங்கலையா? இப்ப எழுதி விட்டா விட்டுறாதீங்க, இந்த காலம் விட்டுறாதீங்க, இந்த இந்த சுக்கிர பேசி முடியக்குள்ள விட்டுறாதீங்க. கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகணும். அரசாங்க வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை பார்க்கணும், அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ரெண்டு இதுல ஏதாச்சும் ஒண்ணு சக்சஸ். யாருக்கு? தனுசு ராசியை பொறுத்தவரை பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், கூட்டாளிகள், பொதுமக்களுடைய தொடர்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம், நகை வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இடம் சம்பந்தமா ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த சும்மா சொத்து வரணுப்ப சொத்து வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பர்ஃபெக்டா அமைது வரும் உங்களுக்கு. இந்த இடத்த தான் எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இப்ப வரும் பாருங்க. அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம், கடன் பகையை பேஸ் பண்ணி அமையக்கூடிய அமைப்பு. எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப கிடைக்குன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பா அடிக்கும் பாருங்க, பெருசா பெரிய அமௌண்டா. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரையாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் பண்றவங்க தைரியமா பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலம் இனிமே தாங்க தொழில வெற்றியே கிடைக்குது பாத்துக்கோங்க. ஜாதக தசாபதி இருந்தால் தொழில் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, கல்வித்துறை சார்ந்த விஷயம், நகைக்கடை வச்சிருக்கவங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்து. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட இருக்குல்ல. உங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. நீங்க பெரிய ஆளு, மருத்துவத்துல நீங்க பெரிய ஆளு, டெய்லர்ல பெரிய ஆளு, அரசியல்ல பெரிய ஆளு, வேலையில எந்த வேலையா இருந்தாலும் சரி பயங்கரமா அதை கொண்டு போய் சேர்க்கறதுல நீங்க பெரிய ஆளு. எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இருக்கும். இப்ப பாருங்க, வேலை, உத்தியோகம், வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய சூப்பரா இருக்கு பாருங்க. அரசாங்கம் அரசியல் சார்ந்த சாதிப்பீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். கணவனை ஒரு ஒற்றுமை சூப்பரா இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா, ஏன்னா ஒரு பூரத்துல போவார் கேது, அதனால பயங்கரமா இருக்கு பாருங்க. சுக்கிரனுடைய சாரத்துல போறாரு, கண்டிப்பா ஒண்ணு லாபம் வரணும், இல்ல வேலை ஒத்தியில பெரிய லெவலுக்கு போகணும், இல்ல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் உங்க லைஃப்ல கிடைக்கணும் பாத்துங்க இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மூலத்துக்கு அப்புறம் பூராட நட்சத்திரம். வேலையே பறி போயிடுச்சியா, இப்ப எனக்கு வேலை எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இப்ப வேலை கிடைக்கும் பாருங்க, நல்ல வேலையா சூப்பர் வேலையா இருக்கும். இப்ப எங்க போய் லோன் கேளு லோன் கிடைக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும், லாபம் வருமானம் நல்லா இருக்கும், பெரிய லெவலுக்கு போவீங்க. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சார்ந்த விஷயம், கம்ப்யூட்டரு, அடுத்து கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, உணவு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கலு, ஐடிஐ ஃபீல்டு, இதெல்லாம் பட்டே கலப்புவாங்க பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கிறது, திடீர் லாட்ரி யோகம் எல்லாமே உங்களுக்கு தேடி வருது பார்த்து. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். இனிமேல் மருத்துவ செலவு உங்களுக்கு இல்லை, கவலையே பட வேணாம். நல்ல நேரம் பிறந்துருச்சு பாத்துங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க, உத்திராடம் பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, இனிமே எல்லாமே வெற்றியா வருது. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, வீடு வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போறீங்க, படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய, தொழில ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய, எல்லாமே உங்க பக்கம் சக்சஸ். நீங்க கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது லைஃப்ல.
அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் போல நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம் பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.